வணக்கம். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ஏப்ரல் மாத ராசி பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து தெளிவாக வந்து பார்க்க போகிறோம். விருச்சிக ராசி காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில் பார்க்கும்போது எட்டாவது ராசி, ஆயுளை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ராசி, மர்மமான விஷயங்களை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ராசி. உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து செவ்வாய் பகவான். சரி, ராசி பலன் பார்க்குறதுக்கு முன்னாடி ஏப்ரல் மாதத்தில் வந்து எந்தெந்த கிரகங்கள் வந்து பெயர்ச்சி ஆகுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ஏப்ரல் மூணாம் தேதி செவ்வாய் பகவான் வந்து கடக ராசிக்கு வந்து பெயர்ச்சி ஆகிறார். ஏப்ரல் பதினாலாம் தேதி சூரிய பகவான் வந்து மேச ராசிக்கு வந்து பெயர்ச்சி ஆகிறார். ஏப்ரல் மாதத்தில் வந்து செவ்வாய் பகவானும் சூரிய பகவானும் மட்டும்தான் வந்து பெயர்ச்சி ஆகிறாங்க. மற்ற கிரகங்கள் எதுவுமே வந்து பெயர்ச்சி ஆகலை. ஏப்ரல் மாதத்தை பொறுத்தளவுக்கு வந்து விருச்சிக ராசிக்காரங்களுக்கு வந்து ஒரு அற்புதமான கிரக அமைப்பு வந்து இருக்குது. எப்படி சொல்கிறேன் அப்படின்னா, கடந்த ஒரு ரெண்டு மாதங்களாகவே வந்து செவ்வாயுடைய பொசிஷன் வந்து சரியில்லை. ஏன்னா அவர் வந்து உங்கள் ராசிக்கு எட்டில் வக்கரம் அடைஞ்சு ரொம்ப ஒரு மோசமான ஒரு நிலைமையில் வந்து இருந்தார். அப்படிங்கும்போது உங்களுக்கு சரியான ஒரு மைண்ட் செட்டே உங்களுக்கு இருந்திருக்காது. என்ன தான் உங்களுக்கு கிடைச்சாலுமே வந்து மனசில் வந்து ஒரு திருப்தியே இருந்திருக்காது. எதையாவது ஒன்று பறி கொடுத்த மாதிரியே இருந்திருப்பீங்க. இது இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, உங்கள் ராசியாதிபதி வந்து எட்டாம் இடத்துல வக்கரகதியில் இருந்தால் தான் வந்து முக்கிய காரணம். இப்போ அவர் வக்கர நிவர்த்தி அடைஞ்சு கடகராசிக்கு வந்து ஏப்ரல் மூணாம் தேதி வந்து பெயர்ச்சி ஆகிறார். அதாவது உங்கள் ராசிக்கு பாக்கியஸ்தானம் சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடத்துக்கு வந்து பெயர்ச்சி ஆகிறார். இது வந்து நல்ல ஒரு அற்புதமான அமைப்புனே வந்து சொல்லலாம். ஏன்னா ராசி அதிபதி தான் வந்து நீங்கள். அப்படிங்கும்போது உங்களுக்கு வந்து பலம் அடைகிறீங்க. ஒரு கெட்ட இடத்துலேருந்து ஒரு நல்ல இடத்துக்கு வந்து நீங்கள் வர்றீங்கிறது தான் அர்த்தம். செவ்வாயுடைய வீடான விருச்சிகத்தில் வந்து சந்திரன் இருக்கிறார். சந்திரனுடைய வீடான கடகத்துக்கு வந்து செவ்வாய் போகிறது வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். பரிவர்த்தனை யோகத்தில் வந்து நல்ல ஒரு அற்புதமான ஒரு யோகத்தை வந்து கட்டாயம் வந்து வழங்கும். ஒன்று ஒன்பதாம் இடம் வந்து பரிவர்த்தனை யோகத்தில் வர்றது வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். பிரச்சனை நீண்ட நாளாக இருந்து வந்த பிரச்சனைகள் வந்து ஒவ்வொன்றா படிப்படியாக குறையிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து சிறப்பாக வந்து உண்டு. அது இல்லாமல் உங்கள் ஜென்ம ராசிக்கு வந்து குருவுடைய பார்வை விழுகிறது வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். மேலும் ஒரு அதிர்ஷ்டமான அமைப்பு என்னன்னா, ராசிக்கு நான்காம் இடம் சொல்லக்கூடிய கும்பராசியில் சனி பகவான் அமர்ந்து தன்னுடைய பத்தாம் பார்வையாக வந்து உங்கள் ஜென்ம ராசியை வந்து பார்த்துட்டு இருந்தார். இப்போ சனி பகவான் வந்து பெயர்ச்சி ஆகி இருக்கிறதுனால உங்கள் ஜென்ம ராசிக்கு வந்து இது வரைக்கும் சனி பார்வை விழுந்துட்டு இருந்தது. இனிமே வந்து விழுகாமல் இருக்கிறது வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை வந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். சனி பகவான் வந்து பெயர்ச்சி ஆகியிருக்கிறது வந்து உங்களுக்கு ஒரு நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். நல்ல ஒரு வலிமையான கிரக அமைப்பு தான். ஏன்னா உங்கள் ஜென்ம ராசிக்கு குருவுடைய பார்வையும் விழுகுது. ராசி அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் வந்து பாக்கியஸ்தானத்துக்கு வந்து போகிறார். உங்கள் ஜென்ம ராசியில் வந்து விழுந்துட்டு இருந்த சனி பார்வை வந்து விலகிருச்சு. அப்படிங்கும்போது இதெல்லாமே வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் வந்து விருச்சிக ராசிக்காரங்களுக்கு.
ஐந்தாம் அதிபதின்னு சொல்லக்கூடிய குரு பகவானும் ஏழாம் அதிபதின்னு சொல்லக்கூடிய சுக்கிர பகவானும் வந்து பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறாங்க. அப்படிங்கும்போது உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி வந்து வரன் வந்து அமையும். ஆல்ரெடி வந்து காதல் பண்ணிட்டு இருக்கிற விருச்சிக ராசிக்காரங்களுக்கு உங்களுடைய பெற்றோருடைய சம்மதம் கிடச்சி அது வந்து திருமணம் வரைக்கும் போகிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு எல்லாமே வந்து சிறப்பாக வந்து உண்டு. ஏன்னா அஞ்சாம் இடம் ஏழாம் இடம் வந்து பரிவர்த்தனை ஆகிறது வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். திருமணம் சார்ந்த விஷயத்தில், குழந்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் இது எல்லாமே வந்து நல்ல ஒரு பாசிட்டிவான பலனை வந்து கொடுக்கும். அதுக்கப்புறம் வந்து யோகாதிபதி, தனாதிபதி, பஞ்சமாதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துல அமர்ந்து ஜென்ம ராசி பார்க்கறது வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். எப்பவுமே வந்து சந்திரனுக்கு குருவுடைய ஒளி விழுகிறது வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். சந்திரன் தான் வந்து உடல் காரகன், மனோகாரகன், எண்ண ஓட்டத்துக்கு காரகன், தாயாரை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம். அவருக்கு வந்து குருவுடைய ஒளி விழுகிறது வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டம். அது இல்லாமல் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ராஜ யோகாதிபதியே குரு தான். அப்படிங்கும்போது குரு பார்வை விழுகிறது குடும்பத்துக்குள்ளே புதிய நபர்கள் வந்து இணையறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. ஒரு சில பேர்த்துக்கு வந்து குழந்தை பிறக்கும், ஒரு சில பேர்த்துக்கு வந்து திருமண அமைப்பு கூடி மனைவி வந்து குடும்பத்துக்குள்ளே வந்து வருவாங்க. இந்த மாதிரி குடும்பம் வந்து பெருகிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து சிறப்பாக வந்து உண்டு. அவரே பஞ்சமாதிபதியாக இருக்கிறதுனால குழந்தைகளுக்கும் உங்களுக்கும் வந்து நல்ல ஒரு அந்யோன்யமான அமைப்பு ஏற்படும். குழந்தைகள் நினச்சி பெருமையை அடையக்கூடிய சம்பவங்களும் வந்து நடக்கும். இந்த மாதிரி நல்ல ஒரு பாசிட்டிவான பலன்கள் வந்து விருச்சிக ராசிக்காரங்களுக்கு வந்து நடக்கும். ஏன்னா பஞ்சமஸ்தானம் சொல்கிறதான் வந்து ஐந்தாம் இடம். அந்த இடம் வந்து பலமாகிறது வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். எப்பவுமே வந்து கிரகங்கள் வந்து எங்கே இருக்குதோ அந்த இடம் வந்து பலமாகும். எந்த வீட்டை பார்க்குறாங்களோ அந்த ராசியும் வந்து பலமாகும். அதன் அடிப்படையில் ப பதினொன்றாம் வீட்டை வந்து கிட்டத்தட்ட ஆறு கிரகங்கள் வந்து பார்வை செய்யுது. இது எல்லாமே வந்து விருச்சிக ராசிக்காரங்களுக்கு வந்து ஒரு நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். ஏன்னா சூரியனும் பார்க்குறார், புதனும் பார்க்குறார், சுக்கிரனும் பார்க்குறார், சனி பகவானும் பார்க்குறார். அதுக்கப்புறம் குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக பார்க்குறார், செவ்வாய் பகவான் நாலாம் பார்வையாக பார்க்குறார். கிட்டத்தட்ட லாபஸ்தானத்தை ஆறு கிரகங்கள் பார்வை செய்கிறதுனால ஏதாவது ஒரு வகையில் வந்து உங்களுக்கு லாபங்கள் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். பொருளாதார வரவுகள் வந்து இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து உங்கள் ராசிக்கு தொழில் ஸ்தான அதிபதி பத்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரிய பகவான் ஏப்ரல் பதினாலாம் தேதி வந்து மேச ராசிக்கு பயிற்சியாகி உச்சபலம் வந்து அடைவார். பத்தாம் அதிபதி வந்து உச்சபலம் அடைகிறது வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். பேர் வந்து சம்பள உயர்வு எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க, பதவி உயர்வு வந்து எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு எல்லாமே வந்து சிறப்பான பலனை வந்து கொடுக்கும். ஏன்னா பத்தாம் அதிபதி உச்சபலம் அடையும் போது அந்த விஷயங்கள் எல்லாமே பலம் அடையும். அப்படிங்கும்போது மேல் அதிகாரிகளுடைய சப்போர்ட்டு, கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட தொழிலில் இறங்குவோன்னு நினைக்கிறவங்க இறங்கலாம். கவர்மெண்ட் சார்ந்த துறைகளில் இருக்கிறவங்களுக்கு எல்லாமே வந்து நல்ல ஒரு சலுகைகள் வந்து கிடைக்கும். ஸோ விருச்சிக ராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு ஏப்ரல் மாத கிரக அமைப்புகள் வந்து நல்ல ஒரு அற்புதமான அமைப்பில் இருக்கிறதுனால அதிகப்படியான யோகமான பலன்களே உங்களுக்கு நடக்கும்னு சொல்லி மீண்டும் அடுத்த ராசியான தனுசு ராசியில் சந்திக்கலாம் நண்பர்களே. வணக்கம், வாழ்த்துக்கள்.
இப்போ நீங்கள் பார்த்த ராசி பலன் வந்து பொதுத்தன்மை உடையது. அதாவது நீங்கள் எந்த ஊரில் இருக்கிறீங்க, திருப்பூரில் இருக்கிறீங்களா, மதுரையில் இருக்கிறீங்களா, சென்னையில் இருக்கிறீங்களா, இல்லை கரூரில் இருக்கிறீங்களா அப்படின்னு சொல்லக்கூடியது தான் வந்து ராசி. அந்த மதுரையில் நீங்கள் எந்த ஊரில் இருக்கிறீங்க, எந்த தெருவில் இருக்கிறீங்க அப்படிங்கிறது தான் வந்து லக்னம், லக்னாதிபதி, நடக்கக்கூடிய தசாபுத்திகள், இதெல்லாம் தான் வந்து தெரிவிக்கும். லக்ன ரீதியாக வந்து என்ன தசாபுத்திகள் நடந்துட்டு இருக்குது, உங்கள் லக்னாதிபதி எந்த அளவுக்கு இருக்கார், யோகமாக இருக்கிறாரா இல்லை மோசமான அமைப்பில் இருக்கிறாரா, நல்லா பலமாக இருக்கிறாரா அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. குறைஞ்சபட்சம் ஒரு ஆறு மாதத்துக்கு ஒரு டைமாவது வந்து ஜாதகத்தை பாருங்கள், என்ன தசாபுத்தி நடக்குது, சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய அஞ்சு ஒன்பதாம் பாவங்கள் வந்து இயங்குதா, இல்லை ரெண்டாறு பத்துங்கிற தொழில் பாவங்கள் வந்து இயங்குதா, இல்லை ஆறு எட்டு பன்னிரெண்டாம் பாவங்கள் வந்து இயங்குதா, இந்த மாதிரி வந்து பாவங்களை வந்து பாருங்கள். ஜாதகத்தை கொடுத்து நீங்கள் செக் பண்ணிக்கிறது நல்லது. என்கிட்ட தான் பார்க்கணுன்னு அவசியம் இல்லை. உங்கள் வீட்டுக்கு அருகாமையில் யாராவது நல்ல ஜோதிடர் இருந்தாங்கன்னா நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கிறது வந்து நல்லது. இல்லை என்கிட்ட தான் நீங்கள் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து நீங்கள் வந்து மெசேஜ் பண்ணலாம். நான் வந்து தெளிவாக வந்து பார்த்து சொல்கிறேன். உங்களுடைய ரகசியம் வந்து கண்டிப்பாக வந்து பாதுகாப்பாக இருக்கும், அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. வேலைக்கே வந்து எத்தனை நாளாக போயிட்டுருக்கிறது, சொந்த தொழில் தொடங்கலாமா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. உங்களுக்கு லக்ன ரீதியாக வந்து நல்ல தசாபுத்திகள் வந்து ஆரம்பிச்சுது அப்படின்னா கட்டாயம் வந்து நீங்கள் சொந்த தொழில் பண்ணலாம், அதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. மோசமான கிரகங்களுடைய தசாபுத்திகள் வந்ததுனாலுமே தேவையில்லாமல் உங்களை கொண்டு போய் கடன் பிரச்சனையில் போய் மாட்டி விடுறதுக்காக கூட நீங்கள் சொந்த தொழில் வந்து பண்ண வைக்கும். அதை வந்து நீங்கள் ஜாதக ரீதியாக வந்து நீங்கள் செக் பண்ணிக்கிறது வந்து நல்லது. லைஃப் ஒரே மாதிரி சீராக போயிட்டு இருந்ததுன்னா நீங்கள் ஜாதகம் பார்க்க தேவையில்லை. ஏதாவது ஒரு புதிய முயற்சிகள் எடுக்கிறீங்க, ஏதாவது ஒரு மாற்றங்கள் பண்ணுறீங்க, நீண்ட நாளாக வந்து திருமணம் முயற்சி எடுக்கிறோம், திருமணமே அமைய மாட்டேங்குது, என்ன காரணம்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கட்டாயம் வந்து உங்களோட ஜாதகத்தை வந்து பாருங்கள். ஏன்னா ஏழாம் அதிபதி கலஸ்தரகாரகன்னு சொல்லக்கூடிய சுக்கிரன், செவ்வாய் இவங்கெல்லாம் எப்படி இருக்கிறாங்க, என்ன தசாபுத்திகள் நடக்குது, என்ன பாவங்கள் வந்து இயங்கிட்டு இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே வந்து நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. ஸோ ஒரு ஆறு மாதத்துக்கு ஒரு டைமாவது உங்களுடைய ஜாதகத்தை கொடுத்து அனலைஸ் பண்ணிக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. என்கிட்ட நீங்கள் ஏதாவது ஆலோசனை பெறணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் எண்ணுக்கு வந்து நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் வந்து லைனில் வருவேன். உங்களுக்கு ஜாதக ரீதியாக வந்து என்ன நடந்துட்டுருக்குது அப்படிங்கிறத தெளிவாக பொறுமையாக வந்து உங்களுக்கு நான் சொல்வேன். நன்றி, வணக்கம்.